Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது செவ்வாய் பகவான் மேசம் தொட்டு மீனம் வரை உள்ள ராசிகளில் இருக்கும்போது ஏற்படுத்தக்கூடிய பொதுவான பலன்களை தொடர்ந்து வரிசையாக நாம் பார்த்து வரும். போன பதிவில் துலாம் ராசியில் செவ்வாய் இருந்தால் ஏற்படுத்தக்கூடிய பொதுவான பலன்களை பார்த்தோம். இந்த பதிவில் நாம் விருச்சிக ராசியில் செவ்வாய் இருக்க ஏற்படுத்தக்கூடிய பொதுவான பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒருவருடைய ஜாதகத்தில் விருச்சிகத்தில், அதாவது விருச்சிக ராசியில் செவ்வாய் பகவான் இருக்க பிறந்தவர்கள் அதனுடைய தன்மை என்று நாம் பார்க்கலாம். இயற்கையாக விருச்சிகம் ராசி என்பது செவ்வாய்க்கு ஆட்சி பலத்தை தரக்கூடிய ராசியாகும். ஜாதகத்தில் விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் கடுமையான ஆணைகளின் மூலமாக, கடுமையான உழைப்பின் மூலமாக சிறப்பான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் பகவானுக்கு பூமாதேவியின் புத்திரன் என்று சிறப்பு பெயர் இருப்பதால் இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சி பெற்று அமையக்கூடிய அன்பர்கள் நிலபுலன்கள் பெற்றவர்களாக அல்லது தோட்டம், பண்ணை போன்ற வசதிகள் அல்லது வாடகை மூலமாக நிலம், வீடுகளை விடுவது, அதன் மூலம் வருமானம், வாடகை வருமானம், வட்டி வருமானம் பெற்றவர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதே போல் எந்த விதமான பலன்கள் வரும் என்று முழுமையாக தெரியாமல் கூட ஒரு காரியத்தை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் மூலம் நன்மை உண்டாகலாம். தான் எந்த விதமான முன்னெடுப்புகளை, முயற்சிகளை செய்தாலும் அது எனர்ஜெட்டிக் இனிஷியேஷனாக இருக்க வேண்டும், ஆற்றல் மிக்க துவக்கமாக இருக்க வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள். எனவே இவர்கள் தங்களுக்குள் அதிகமாக தயாராவது அல்லது தனது ஆற்றலை அதிகமாக தயார்படுத்திக் கொள்வது போன்றவற்றை செய்ததற்கு பிறகுதான் தங்களது முயற்சிகளை முன்னெடுப்பார்கள். அதே போல விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் அவர்களை நெருங்கி பழகாத வரை மேலோட்டமாக பழகி அவர்களை பற்றி கண்டுபிடிப்பது என்பது முடியாது. அடுத்ததாக இவர்களுக்கு கண்டுபிடிப்பு திறன் மிக்கவர்களாக இருப்பார்கள் விருச்சிக செவ்வாய் பெற்றவர்கள். அதே போல புலியைப் போல பதுங்கி பாயக்கூடிய பலம் கொண்டவர்கள். அதாவது வெளிமுகமாக அதிகமாக தங்களை பற்றி காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை வெளிமுகமாக அதிகமாக காட்டிக்கொள்ள மாட்டார்கள். எந்த ரகசியத்தை மறைவாக வைத்திருக்க வேண்டும், எந்த ரகசியத்தை வெளிப்படுத்த வேண்டும் போன்றவற்றில் காரியவாதிகளாக இருப்பார்கள். அதே போல விசாரணை செய்யக்கூடிய திறன் பெற்றவர்களாக இருப்பார்கள்.
எந்த விஷயத்திலும் ஆழமாக மூழ்கக்கூடியவர்கள். அதனால் அது நல்லதா அல்லது கெட்டதா என்பது, எந்த விஷயத்தில் ஆழமாக மூழ்கிறார்களோ அது நல்ல விஷயமா அல்லது நல்ல காரியமா அல்லது கெட்ட காரியமா என்பது அவருடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களின் அமைப்பு, செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய அசுப சுபத்தன்மையை பொறுத்து அது ஏற்படும். விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் மருத்துவம், இயந்திரவியல், புதுப்பித்தல், மறுகட்டமைத்தல், ரீகன்ஸ்ட்ரக்ஷன், ரீஸ்ட்ரக்சரிங், அதே போல் குறைகளை பிரச்சனைகளை சரி செய்யும் அறிவியல், problem solving techniques and problem solving science போன்ற துறைகளில் குறிப்பிடத்தக்க பொறுப்புகளில் இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். R&D போன்ற ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் கூட நிறைய பேர் முன்னெடுக்கிறார்கள். அதே போல் இந்த செவ்வாய் விருச்சிகத்தில் அமையப்பெற்றவர்கள் மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள தயங்கும் வாய்ப்புகள், மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்ள தயங்கும் வாய்ப்புகளை அல்லது இடங்களை தாங்கள் சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக சம்பாதிக்கும் பலம் பெற்றவர்கள். இப்போ ஒரு ஆஃபர் அல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அந்த ஆஃபரையோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியோ ஒரு மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்ள தயங்குகிறார்கள் அல்லது அதில் ஏதோ ஒரு குறை இருக்குது, அதனால் அவர்கள் அஞ்சுகிறார்கள் என்று இருக்கின்றால், இவர்கள் அதற்கு அந்த குறையை பற்றி நினைக்காமல் தைரியமாக அந்த வாய்ப்புகளை, அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை பற்றி, அவமானம் பற்றியெல்லாம் கருத்து கொள்ளாமல் அதை தைரியமாக அந்த வாய்ப்பை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய தன்மை இவர்களிடம் உண்டாகலாம். மேலும் விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் இயற்கை வளங்களை கொண்டு சம்பாதிப்பதிலும் சிலர் சிறந்தவர்களாக உள்ளார்கள். அதே போல இவர்கள் பயத்தை வெல்லும் சக்தி கொண்டவர்கள். அதனாலேயே இவர்கள் மற்றவர்களை பயமுறுத்தும் குணம் இவர்களுக்கு உண்டாகலாம். அதே போல பக்கத்தில் உள்ளவர்கள் அறிந்து கொள்வதற்கு முன்னதாகவே தங்களை சுற்றியுள்ள வாய்ப்புகளை இவர்கள் அறிந்து கொண்டு அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல இந்த அரசியல், தொழில் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் இந்த விருச்சிக செவ்வாய் அமையும் போது துணிச்சல், சாதுரியம் மற்றும் வஞ்சகத்தால் வெற்றி பெற வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். தனக்கு வேண்டிய விஷயங்களை உருவாக்குபவர்கள். அதே போல விருச்சிகத்தில் செவ்வாய் அமையும் போது ஊடுருவல் பலம், சீர்குலைக்கும் சக்தி, ராஜதந்திரம், ரகசியமாக ஈட்டக்கூடிய வருவாய், பயன்படுத்தாததை பயன்படுத்தி கொள்ளும் கெட்டிக்காரத்தனம், திருமணத்திற்கு பிறகு முன்னேற்றம், இது போன்ற பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக விருச்சக செவ்வாய்க்கு பலன் சொல்லப்பட்டுள்ளது. ஆக விருச்சக செவ்வாய் அமையும் போது அதற்கு ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். நான் சொன்னது போல இவைகள் எல்லாமே அடித்தளமான பலன்கள், அடித்தளமான பாயிண்ட்ஸ்.
ஜாதகத்திற்கு தனித்தன்மையாக அந்த கிரகம் செவ்வாய் எப்படி அமைந்திருக்கின்றால், வர்க்க சக்கரங்களில் நிலை என்ன, செவ்வாயை பார்க்கக்கூடிய கிரகம், செவ்வாய் பார்க்கும் ஸ்தானங்கள், இது போன்ற நுணுக்கமான ஜாதகத்தில் அமைந்துள்ள விஷயங்களை பொறுத்து இப்போ நான் சொன்ன அடிப்படையான பலன்கள் மாறுபட்டும் சில உயர்ந்தும் சில தாழ்ந்தும் அமையலாம். ஆக விருச்சிகத்தில் செவ்வாய் அமர ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை இதுவரை பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த அளவில் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.